இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வேதாகம விசுவாச ஊழியத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு தந்த வார்த்தை 46ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று நாம் வாசிக்கிறோம். நமக்கு தேவன் ஒவ்வொரு நாளும் இந்த நாள் மட்டும் அடைக்கலமானவராய் பெலனானவராய் நல்ல துணையாளராய் கூட இருந்ததினாலே நம்முடைய நெறிந்து போன நாணல் முறிந்து போகாதபடி, மங்கி எரிகிற நம்முடைய திரி அணைந்து போகாதபடி இந்த நாள் மட்டும் அவர் நம்மை பாதுகாத்தார், நடத்தினார். இனிமேலும் அவர் நமக்கு அனுகூலமான நல்ல துணையாளராய் இருந்து நடத்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளையும் நாம் ஆரம்பிக்கும் பொழுது அனுகூலமான தேவன் நமக்கு துணையாளராய் நம் பட்சத்திலே நம் பக்கமாகவே இருக்கிறார் என்ற நினைவோடு கூட ஆரம்பியுங்கள். அவர் யெகோவா ஷம்மாவாய் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமானவராய் இருக்கிறார். ஆபத்து என்று சொல்லும் பொழுது நானே அவனோடு கூட இருந்து அவனை தப்புவிப்பேன், அவனை கனப்படுத்துவேன் என்று 91ஆம் சங்கீதத்திலே சொல்லுகிறார். நம்முடைய வழிகளில் எல்லாம் நம்மை பாதுகாப்பதற்கு அவர் தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். ஆனால் ஆபத்து என்று சொல்லும் பொழுது அவரே நம் பக்கத்திலே இறங்கி வருகிற நல்ல தேவனாக இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நாம் நிச்சயமாகவே நம்பி பற்றி கொள்ளுவோம். அவர் நமக்கு சாதகமான நல்ல துணையாளராய் இருக்கிறார். ஆபத்து என்று சொல்லும் பொழுது நாம் எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே, எல்லாராலும் வெறுக்கப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் இருக்கலாம். அநேகருடைய நினைவுகளிலே நாம் இகழ்ச்சியானவர்களாய் எண்ணப்படலாம். அதை யோபு இப்படியாக சொல்லுகிறார், ஆபத்துக்குள்ளானவன் சுகமாய் இருக்கிறவனுடைய நினைவில் இகழ்ச்சி அடைகிறான் என்று சொல்லி. இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலைகள், எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமைகள் இருந்தாலும் நமக்கு தேவன் துணையாளராக நம் பக்கத்திலே இருக்கிறவராகவே இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம் பக்கத்திலே இருக்கும் பொழுது நாம் எதை கண்டும் நாம் சோர்ந்து போகாதபடிக்கு, நம்முடைய ஆத்துமா இம்மைக்குரியவைகளை பார்த்து சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் பிடித்து கொள்கிறதா இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் கேடகமாயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆகவே கர்த்தர் நமக்கு துணையாக நின்று நம்மை பலப்படுத்தும் பொழுது நாம் சிங்கத்தின் வாயிலிருந்து மாத்திரமல்ல, சிங்கம் போன்று நம்மை சுற்றி கர்ச்சிக்கிற எல்லா சத்ருவின் கிரியைகளுக்கும் அவர் நம்மை விலக்கி விடுவிக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே ஆபத்து நேரங்களிலே நாம் சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய வார்த்தையை நாம் பிடித்து கொண்டு தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு விரோதமாய் ஒன்றும் செய்ய முடியாது என்று அறிக்கையிடுங்கள். நிச்சயமாகவே அதன் பலனை, ஆசீர்வாதத்தை உணர்வீர்கள். இங்கு யாக்கோபு அவரவருடைய ஆசீர்வாதங்களை சொல்லி ஆசீர்வதிக்கும் பொழுது ஆதியாகமம் 49ஆம் அதிகாரத்திலே யோசேப்பை குறித்து சொல்லுகிறார். உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாய் இருப்பார். சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று, அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று அங்கு யோசேப்பை ஆசீர்வதிப்பதை நாம் பார்க்கிறோம். யாக்கோப்பின் தேவன் நம் தேவனாகவே இருக்கிறார். அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவராயிருக்கிறார். அந்த அடைக்கலமான தேவன் பலனாய் அனுகூலமான நல்ல துணையாளராய் நம்மோடு கூட இருப்பதினாலே நம்மையும் இம்மைக்குரிய மறுமைக்குரிய உன்னதத்திற்குரிய சகலவித ஆசீர்வாதங்களினாலும் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே அனுகூலமான தேவனை நீங்கள் அண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஒவ்வொரு நாளும் நடத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்ற வேத வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அனுகூலமாய் நின்று காரியங்களை நடப்பிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.